ஒரு சார்பான நிலைப்பாட்டை கூட்டுக்குழு எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை மீண்டும் அவையிலே அறிமுகப்படுத்தி அதை நிறைவேற்ற பாஜக அரசு முயற்சிக்கிறது. மீண்டும் எதிர்க்கட்சிகளின் சார்பிலே எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய இருக்கிறோம். இந்த சட்டம் நிறைவேற்றப்படுமேயானால் இது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு தாக்குதலாக அமையும். பாஜக அரசு இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறது, நடைமுறைப்படுத்தி வருகிறது. இது நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு, ஒற்றுமைக்கு எதிராக போய் முடியும் என்கிற கவலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பதிவு செய்கிறோம்.